எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு பெருமாளுக்கு 3வது சனிக்கிழமை. நான் வந்து சிம்பிளாக வந்து சாப்பாடு செஞ்சு ஒரு 15 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்தேங்க. சாம்பார் சாதம் வந்து பெருமாளுக்கு படைக்கிறதுக்கும், பச்சரிசி சாதம் வந்து தயிர் சாதமாக வைக்கிறதுக்கும் படைச்சிட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக உருளைக்கிழங்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் நம்ம வந்து பெருங்காயத்தை வந்து நம்ம வந்து பெருங்காய பொடியோ பெருங்காயம் முழு பெருங்காயமோ போடுறத விட இது போல் ஒரு கட்டி பெருங்காயத்தை ஒரு பாட்டிலில் அடித்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம தேவைப்படுங்கும் போது நம்ம சாம்பார் காயிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டோன்னா வாசனை நல்லா கமகமன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது பெருமாளுக்கு தனியாக உருளைக்கிழங்கு நான் வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெளியில் கொடுக்கறதுக்காக 1 கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பெரிய எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்துட்ருக்கேன். நான் வந்து கோல்டு வின்னர் அது மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணலைங்க. கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணி நான் சமைச்சு கொடுக்குறேன். ஏன்னா நம்ம வீட்டு சாப்பாடை சாப்பிட்றவங்க எல்லோரும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் தான் நான் வந்து ஹெல்த்தியாக தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். பெருமாளுக்கு சமைக்கிற உணவுகளில் வந்து நம்ம வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டோம். ஆனால் வெளியில் வந்து சாப்பிட்றவங்க வந்து கேஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதனால கொஞ்சமாக பூண்டும் தட்டி போட்டிருக்கேன். யாருக்கும் முடியாமல் போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால இதை போட்டு இதையும் செஞ்சு முடிச்சிட்டேங்க. அப்புறம் ஒரு கிலோ அளவுக்கு சாப்பாடு செஞ்சேன்னு நினைக்கிறேன். எனக்கு அளவு தெரியல. 2 உலக்கில் அளந்து போட்டேன். நெய்யும் எண்ணெயும் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு காய்கறி தாளிப்பு வகைகள்லாம் போட்டுட்டு சாப்பாடு ரொம்ப சிம்பிளாக சாம்பார் சாதமாக குக்கர்லேயே 2 விசில் வச்சு இறக்கிட்டேங்க. இது வந்து ஒரு 15 பேர் தாராளமாக சாப்பிட்டாங்க. போன வருஷம் சாப்பாடு சாம்பார் காய் வடை பாயாசம்னு தனித்தனியாக கொடுத்தேன். இந்த 3வது சனிக்கிழமையில எனக்கு கொஞ்சம் முடியல. அதனால் சிம்பிளாவது நம்ம போட்டுறணும். போன வருஷம் நம்ம போட்டோம், இந்த வருஷம் நம்ம போடாமல் விடக்கூடாதுன்ற காரணத்தினால நான் சாம்பார் சாதமாக கிளறி நான் வந்து போட்டுட்டேங்க. 1/2 கிலோ பருப்பு, 1/2 கிலோ காய்கறி, 1 கிலோ அரிசி போட்டு செஞ்சுருந்தேங்க. சாம்பார் தூள் வந்து உங்களுக்கு 1/4 கிலோலேருந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய ஸ்பூனில் டேபிள் ஸ்பூனில் 6 ஸ்பூன் போட்டிருந்தேங்க. அது கரெக்டாகவே இருந்துச்சு. ரொம்பவும் காரமும் இல்லை, ரொம்பவும் சப்புன்னும் இல்லை, கரெக்டாக இருந்தது. அப்புறம் ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை வந்து வெல்லம் நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அப்புறம் உப்பு வந்து நம்ம காய் வேகும் போதே பார்த்துக்கிட்டோம். 2 விசில் விட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிருங்க. அப்புறம் பேப்பர் பிளேட் எடுத்துகிட்டு அப்புறம் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு கீழே போயிட்டு அப்புறம் ஒரு 15 பேருக்கு எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஒரு 2 பேருக்கு கொடுத்துட்டு அப்புறம் கீழே போய் எல்லாருக்கும் கொடுத்தோம்.
இங்க வச்சிருக்கியா சைக்கிள் பக்கத்துல? நான் பூனை ஒரு இலை எது பிச்சு வச்சு.
ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்துச்சுங்க.
சேர்ல வச்சு இங்க வா, இது சுத்தமா இருக்கு.
தம்பட்டம் அடிக்கிறதுக்காக இந்த கிளிப்பிங் போடலைங்க. நம்ம வந்து செய்கிற ஒரு செயலை பார்த்து மற்றவங்க ஒரு பேராவது யாராவுக்கு ஹெல்ப் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் ஒரு மனநிறைவு கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான் அந்த கிளிப்பிங் போட்டிருக்கேங்க. இது தம்பட்டம் அடிக்கிறதுக்காக இல்லைங்க. போன வருஷம் நான் போடுறதுக்கே என் கணவர் வந்து போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த வருஷம் நீ போடு, பார்த்து யாராவது கொடுப்பாங்கல்ல, அவங்களுக்கும் நல்லது தானே அப்படின்னு சொன்னாங்க. என் பையன் பூனைக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். எல்லாருமே சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருந்துச்சுங்க. இது போல் 4வது சனிக்கிழமை நம்ம வந்து அன்னதானம் செய்யலாம், முடிஞ்சவங்க செய்யுங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை 2வது நாள் நவராத்திரி பூஜையில் வந்து அம்பாளுக்கு சக்கரை பொங்கலும் வெண்மொச்சை சுண்டலும் அன்னைக்கு நிவேதனமாக படைச்சி அவங்களோட நாமங்களை சொல்லி அர்ச்சனை செஞ்சுட்டு அன்னைக்கு பூஜையை நிறைவு செஞ்சாங்க. வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றிங்க.